அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு மூன்றில் பலபடி வேதியியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீட்டு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை டேஸ் ஆகும். விடை ரேயான். இரண்டு, வலுவான இழை டேஸ் ஆகும். விடை நைலான். மூன்று, ஓர் இயற்கை இழையினை சுடரில் காட்டினால் அவ்விழை எரிதல். நான்கு, கம்பளியை போன்ற பண்புகளை கொண்ட செயற்கை இழை டேஸ் ஆகும். விடை அக்ரிலிக். ஐந்து, நெகிழியின் சிறந்த பயன்பாடு என்பது டேஸ் என்ற பயன்பாட்டில் அறியலாம். இரத்த பைகள். ஆறு, டேஸ் என்பது மக்கும் தன்மையற்ற ஒரு பொருள். இதற்கான விடை நெகிழி புட்டி. பிஇடி என்பது டேஸின் சுருக்கெழுத்தாகும். விடை பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட். கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் என்பது பாலியஸ்டர் துணிக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். பாலிகாட். பல்வேறு பல்வகை நெகிழிகளை இனம் காண டேஸ் பயன்படுகின்றன. ரெசின் குறியீடு. சிறிய அலகுகளான பல ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சங்கிலித்தொடர் அமைப்பின் பெயர் பலபடியாகும். முழுமையான இயற்கை இழையின் எடுத்துக்காட்டு பருத்தி ஆகும். அடுத்து கக்கூன்களை கொதிக்க வைத்து பெறும் இயற்கை இழை பட்டு என்று பெயர். இயற்கை இழைக்கு என்ன பெயர்? பட்டு. சரியா தவறா? அதிக அளவிலான நெகிழிகள் சுற்றுச்சூழலை பாதிக்கின்றன. விடை சரி. மறுத்தல் தவிர்த்தல் என்பது நெகிழியை கையாளும் சிறந்த முறையாகும். விடை சரி. மூன்று, செயற்கை இழைகளான ஆடைகளை அணிந்து சமையலறையில் வேலை செய்வது சிறந்ததே. விடை தவறு. இயற்கை இழைகளான ஆடைகளை அணிந்து சமையலறைகளில் வேலை செய்வது சிறந்ததே. அடுத்து, வீரியம் குறைந்த நெகிழிகள் சிதைந்து மைக்ரோ நெகிழிகள் என்ற சிறிய துகள்களாகும். விடை சரி. ஐந்து, பருத்தி என்பது ஓர் இயற்கையான பாலிமராகும். விடை சரி. பொறுத்துக. நைலான் விடை மரக்கூழ். பிவிசி வெப்பத்தால் இளகும் நெகிழி. பேக்லைட் வெப்பத்தால் இறுகும் நெகிழி. டெப்லான் ஒட்டாத சமையல் கலன்கள். ரேயான் இழை. இது அதற்கான விடை. அடுத்து சரியான வரிசையில் எழு எழுதுக. நீர், மாவு, வினிகர் மற்றும் கிளிசரினை கொண்ட ஒரு சமைக்கும் கலனை கலக்கும். இது முதல்ல எழுதிக்கலாம். மாறுபட்டு இருக்கும், நம்ம வரிசைப்படுத்தி சரியாக எழுதணும். முதல்ல இதை எழுதிக்கலாம். நீர், மாவு, வினிகர் மற்றும் கிளிசரினை கொண்ட ஒரு சமைக்கும் கலனை கலக்கவும். அடுத்து இரண்டாவது என்னது? அந்த திரவம் தெளிவடையும் வரை மிதமான சூட்டில் தொடர்ந்து கலக்கவும். அடுத்து அந்த திரவமானது கொதிக்க தொடங்கும் பொழுது அதனை அடுப்பில் இருந்து எடுத்து விடலாம். நான்கு, அந்த ஜெல்லினை அலுமினிய தட்டின் மேல் பரப்பிவிடவும். அடுத்து ஒரு குவளை போன்ற ஒரு கிண்ணம் போன்ற வடிவமாக்கவும். இப்பொருளை நாம் பயன்படுத்தும் முன் இருபத்தி நாலு மணி நேரம் குளிர வைக்கவும். இந்த மாதிரி நம்ம வரிசைப்படுத்தி எழுதிக்கலாம். ஓகேவா?
அடுத்து ஒப்புமை தருக பாருங்க. பருத்தினா இயற்கை, பாலியஸ்டர்னா செயற்கை, பிஎல்ஏ கரண்டினா மக்கும் தன்மை, நெகிழி ஸ்பூன் மக்கா தன்மை. அடுத்து பாருங்க, நைலான்னா வெப்பத்தால் உருகும், பட்டு வந்து வெப்பத்தால் எரியும். அடுத்து வாக்கியம் மற்றும் காரணம் கேட்டிருக்காங்க. வாக்கியம் வாக்கியம் பாருங்க. மண்ணில் புதைக்கப்பட்ட காய்கறி தோல்கள் இரு வாரங்களில் மறைந்து போகின்றன. காரணம் காய்கறி தோல்கள் மக்கும் தன்மை கொண்டவைன்னு இருக்கு. இதற்கான விடை வாக்கியம் என்ன, காரணம் என்ன? இதற்கான விடை நம்ம பார்க்கலாம். விடை வந்து வாக்கியம் மற்றும் காரணம் சரி, ஆறானது ஏயின் சரியான விளக்கம். அதாவது வாக்கியம் அப்படிங்கிறது ஏ, காரணம் அப்படிங்கிறது காரணம் வந்து ஏயின் சரியான விளக்கம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து இரண்டு பாருங்க. வாக்கியம் நைலான் ஆடைகள் சிதைந்து மைக்ரோ இழைகளாக மாற அதிக காலமாகும். ஆனால் பருத்தி ஆடைகள் சிதைவடைய ஆறு மாத காலமும் போன போதுமான ஆறு மாத காலம் போதுமானதுன்னு இருக்கு. காரணம் வந்து நைலான் பெட்ரோலிய வேதிப்பொருட்களால் தயாரிக்கப்படுவதால் மக்கும் தன்மை பெற்றிருப்பதில்லை. பருத்தி துணி மக்கும் தன்மை கொண்டது. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடையும் அதே விடை தான். வாக்கியம் மற்றும் காரணம் சரி, காரணம் ஆறானது கா ஏயின் சரியான விளக்கம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா மூன்று வந்து வாக்கியம் நெகிழி பொருட்களை தவிர்ப்பது நல்லது. காரணம் நெகிழிகள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கு இதே விடை தான். சரியா? வாக்கியம் ஏ மற்றும் காரணம் சரி, காரணம் ஆறானது ஏயின் சரியான விளக்கம். சரியா? எல்லாத்துக்குமே ஒரே விடை தான் வரும். அடுத்து குறுக்கு எழுத்து பாருங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து கட்ட அட்டவணை கட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் எண்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு இருக்குது. இது வந்து நம்ம எடுத்து எழுதணும். இது ஆங்கிலத்தில் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம தமிழில் தான் எழுதணும். இங்கே பாருங்கள், இடமிருந்து வலம் எழுதணும். ஒன்று அப்படிங்கிற எண்ணுக்கிட்ட செயற்கை கம்பளியாக பயன்படும் இழை என்னன்னா அக்ரிலிக் அப்படின்னு ஒவ்வொரு கட்டத்தில் எழுதணும். அடுத்து பார்த்தோன்னா நீர் பாட்டில்கள் உருவாக்க தேவைப்படும் நெகிழினா பாலிஎத்திலின் எழுதிக்கிங்க. ஓகேவா? கீழிருந்து மேல் வந்து கீழிருந்து மேல் வந்து மூன்று அப்படிங்கிற எண்ணில் இருந்து கீழே இருந்து மேலே எழுதணும் அந்த கட்டத்தில். குறை செயற்கை இழையிலான இதற்கு செயற்கை பட்டு என்ற பெயர் உண்டு. இதுக்கு வந்து பாலிமர். அடுத்து நான்கு சிறிய ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சேர்க்கை உருவாக்கும் நீண்ட சங்கிலி பொருள் என்ன அப்படின்னா ரேயான். இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து மேலிருந்து கீழ் வந்து கூட்டிலிருந்து பெறப்படும் ஒரு வகையான இயற்கை இழை என்னன்னா பட்டு. அடுத்து பாலியஸ்டர் என வகைப்படுத்தப்படும் ஒரு செயற்கை இழை வந்து டெரிகாட் ரைட் பண்ணிக்கலாம். அடுத்து கயிறு தயாரிப்பில் பயன்படும் பலபடி வந்து நைலான். இது எல்லாம் எடுத்து இந்த கட்டத்தில் நீங்கள் எழுதணும். ஓகேவா?
அடுத்து வந்து மிக குறுகிய விடை தருகல. பருத்தியை உருவாக்கும் பலபடிகளின் ரசாயன பெ-, ரசாயன பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் ஐம்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. பருத்தியின் முக்கிய அங்கமான செல்லுலோஸ் சர்க்கரை மூலக்கூறுகளால் ஆனது. இதுக்கு செல்லுலோஸ் சர்க்கரை மட்டும் கூட நீங்க எழுதிக்கலாம். ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, நெகிழி பொருள்கள் வெவ்வேறு பண்புகளையும் குணங்களையும் எங்கன பெறுகின்றன? இதற்கான விடை பக்க எண் அறுபத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. குறைந்த எடை, அதிக வலிமை, சிக்கலான பல வடிவங்களை எடுக்கும் தன்மை ஆகியன நெகிழியின் நேர்மறையான குணங்களாகும். அவை இலகும் தன்மை கொண்டதாகவும் நீரினை உட்புகா விடா உட்புக விடாததாகவும் மேலும் சில வகை நெகிழிகள் புற ஊதா கதிர்களை உட்புக விடாததாகவும் அமைந்துள்ளன. இது இரண்டாவது கேள்விக்கான விடையா நீங்க எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்வி, நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பது நல்லதல்ல ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. மீண்டும் புதுப்பிக்க இயலாத வளங்களை பாழ்படுத்துவதாலும் கையாள முடியாத அளவில் நச்சுத்தன்மை கொண்ட வாயுக்களும் சாம்பலும் உருவா உருவாதலாலும் உருவாவதாலும் நெகிழிகளை எரித்தல் என்பது சிறந்த முறையன்று. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, நெகிழியினால் செய்த வாளியானது துருப்பிடிப்பதில்லை, ஆனால் இரும்பு வாளி துருப்பிடித்து விடுகிறது ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. இரும்பு வாளி காற்றுடன் வினைபுரிவதால் துருப்பிடிக்கிறது. ஏன்னா காற்றுல வந்து ஆக்சிஜன் இருக்கு, அதை கூட எழுதிக்கலாம் நம்ம. அடுத்து அடுத்து வந்து ஆனால் நெகிழியினால் செய்த வாளியானது காற்றுடன் வினைபுரிவதில்லை, எனவே அது துருப்பிடிப்பதில்லை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, நெகிழி பொருள்களை தவிர்ப்பது எவ்வாறு சிறந்த முறையாகும்? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க ஐந்தாவது கேள்விக்கான விடை, நெகிழியால் ஆன பொருள்களை தவிர்ப்பது மிகச்சிறந்த முறையாகும். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழி பொருட்களை பெரும்பாலும் தவிர்க்கலாம். எடுத்துக்காட்டாக நாம் கடைகளுக்கு செல்லும் பொழுது பருத்தியிலான பை அல்லது சணல் பைகளை கொண்டு சென்றால் கடைக்காரர் தரும் நெகிழி பைகளை வேண்டாம் என்று மறுக்கலாம். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. ஆறாவது கேள்வி, வெப்பத்தால் இறுகும் நெகிழி பொருட்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் அறுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. பேக்லைட் மற்றும் மெலமைன் இறுகும் நெகிழிகளுக்கு எடுத்துக்காட்டுகளாகும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, ஐந்து ஆர் கொள்கை என்பது என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் எழுபத்தி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. நெகிழி குப்பைகளை அகற்ற முயற்சிக்கும் வழிகளில் ஒன்று ஐந்து ஆர் கொள்கை. ரெஃப்யூஸ் தவிர், ரெடியூஸ் குறை, ரீயூஸ் மீண்டும் பயன்படுத்து, ரீசைக்கிள் மறுசுழற்சி செய் மற்றும் ரெக்கவர் மீட்டெடு. இது ஏழாவது கேள்விக்கான விடை.
அடுத்து சிறுவினா, மட்கும் தன்மை வாய்ந்தவை என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான விடை பக்க எண் எழுபத்தி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இயற்கை முறையில் பாக்டீரியாக்களின் செயல்பாட்டால் எந்த பொருள் சிதைக்கப்படுகிறதோ அதற்கு மட்கும் தன்மை கொண்ட பொருள் என பெயர். இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, கோடை காலங்களில் விளையாடும் பொழுது அணிய ஏதுவான ஆடை வகை யாது, ஏன்? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் அறுபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. கோடை காலங்களில் செயற்கை இழைகளான ஆடைகளை அணிவதை விட இயற்கை இழைகளான ஆடைகளை அணிவது பொருத்தமானதாக இருக்கும். ஏனெனில் செயற்கை இழைகள் மிக குறைந்த அளவே நீரை உறிஞ்சுவதால் செயற்கை இழையிலான உடைகளை அணியும் பொழுது நமக்கு போதுமான காற்றோட்டம் கிடை காற்றோட்டம் கிடைக்காததால் நாம் வெப்பமாகவும் சிரமமாகவும் உணர்கிறோம். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலில் நெகிழியின் தாக்கம் என்ன? இதற்கான விடை பக்க எண் அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். பக்க எண் அறுபத்தி ஒன்பது எடுத்துக்குங்க. இங்கே இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மீதமுள்ள உணவுப் பொருளை எரியும் பொழுது பெரும்பாலும் அவற்றை நெகிழி பையிலிட்டே எரிகிறோம். உணவுப் பொருள்களின் வாசனையை நுகரும் விலங்குகள் அவற்றை உண்ணும்போது தவறுதலாக நெகிழி பைகளையும் சேர்த்தே உட்கொள்கின்றன. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. ரெண்டாவது பாயிண்ட் இங்கே இருக்கு பாருங்க, அறுபத்தி எட்டாவது பக்கத்தில். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி எரியக்கூடிய பாலித்தீன் பைகள் மற்றும் உணவுப் பொட்டலங்களை அதிக அளவு பயன்படுத்தி எறிவதால் நமது சுற்றுப்புறமும் குப்பை கூடம் கூடமாகி வடிகால்களிலும் அடைத்து கொண்டு சுற்றுப்புறத்தினை மாசுபடுத்துகின்றன. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நெடுவினா, செயற்கை இழைகளின் பயன்களையும் வரம்புகளையும் பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் அறுபத்தி ஒன்று எழுதுக்கு எடுத்துக்குங்க. செயற்கை இழை ஆடைகளின் சிறப்பு என்னவென்றால் அவை சுருங்குவதும் இல்லை, நிறம் மங்குவதும் இல்லை. எனவே பருத்தியாலான ஆடைகளை விட அதிக வருடங்களுக்கு அதே பொலிவுடன் காட்சியளிக்கின்றன. மீன்பிடி வலை போல் பல பொருட்கள் செயற்கை இழைகளை கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. மற்றொரு சிறப்பம்சம் யாதெனில் பட்டு அல்லது கம்பளி இழைகளை காட்டிலும் நைலான் போன்ற செயற்கை இழைகள் அதிக வலிமை கொண்டதாக இருக்கின்றன. அடுத்த பக்கத்துல ட்ராம்போலைன் என்ற செயற்கை இழையானது அதிக வலிமையும் நீட்சித்தன்மையும் கொண்டதுமாக இருப்பதால் அவ்விழையானது அதன் மீது குதிப்பதையும் தாங்கும் தன்மையும் கொண்டதாக விளங்குகிறது. அடுத்து செயற்கை இழையின் குறைபாடுகள். அடுத்து செயற்கை இழையின் குறைபாடுகள் தலைப்பு போட்டுக்குங்க. போட்டு அது கீழே பா பாலியஸ்டர் போன்ற செயற்கை இழைகளின் ஒரு முக்கிய குறைபாடு என்பது அவை வெப்பத்தை தாங்கும் திறனற்றவைன்னு எழுதிக்கிங்க. அடுத்து கோடை காலங்களில் செயற்கை இழைகளான ஆடைகளை அணிவதை விட இயற்கை இழைகளான ஆடைகளை அணிவது பொருத்தமானதாக இருக்கும். ஏனெனில் செயற்கை இழைகள் மிக குறைந்த அளவே நீரை உறிஞ்சுவதால் செயற்கை இழைகளான ஆடை உடைகளை அணியும் போது நமக்கு போதுமான காற்றோட்டம் கிடைக்காததால் நாம் வெப்பமாகவும் சிரமமாகவும் உணர்கிறோம். இதை எழுதிக்கலாம். அடுத்து வந்து செயற்கை இழைகளின் ஆடைகளிலிருந்து மிகச் சிறு பகுதிகள் உடைந்து நுண்ணிய நெகிழிகள் என்றழைக்கப்படும் துகள்களாய் உதிர்ந்து நீர்நிலைகளான என்றால் நுண்ணிய நெகிழிகள் என்றழைக்கப்படும். இது வந்து உடைந்து அது என்னன்னு சொல்கிறேன், ஆடைகளிலிருந்து மிகச்சிறு பகுதிகள் உடைந்து நுண்ணிய நெகிழிகள் என்று அழைக்கப்படும். துகள்களாய் உதிர்ந்து இது வந்து துகள்களாய் உதிர்ந்து நீர்நிலைகளான ஆறுகள், ஏரிகள் மற்றும் கடல்களிலும் நிலத்திலும் மாசுபாட்டை உண்டாக்குகின்றன. இதுவரை எழுதிக்கலாம் முதல் கேள்விக்கான விடை. அடுத்து நெகிழி பொருள்களை அகற்றும் பாதுகாப்பான முறைகள் சிலவற்றினை பரிந்துரைக்கவும். இதற்கான விடை வந்து பக்க எண் எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. நெகிழி குப்பைகளை அகற்ற அகற்ற முயற்சிக்கும் வழிகளில் ஒன்றுன்னு எழுதிட்டு ஐந்து ஆறு கொள்கை இது அப்படியே எழுதிக்கலாம். Refuse, reduce, reuse, recycle, re recover இது எல்லாமே தவிர், குறை, மீண்டும் பயன்படுத்து, மறுசுழற்சி செய், மீட்டெடு. இது அப்படியே எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே கீழே மறுத்தல் தவிர்த்தல்னு ஹெட்டிங் போட்டுக்குங்க. அதுக்கு கீழே இதை எழுதிக்கலாம். ஓகேவா? நெகிழியால் ஆன பொருள்களை தவிர்ப்பதே மிகச்சிறந்த முறையாகும். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழி பொருட்களை பெரும்பாலும் தவிர்க்கலாம். எடுத்துக்காட்டாக நம் கடைகளுக்கு செல்லும் போது பருத்தியிலான பை அல்லது சணல் பைகளை கொண்டு சென்றால் கடைக்காரர்கள் கடைக்காரர் தரும் நெகிழி பைகளை வேண்டாம் என்று மறுக்கலாம். இதை அப்படியே கூட இதை எழுதிக்கலாம். அடுத்து குறைத்தல் அப்படின்னு தலைப்பு போட்டுட்டு நாம் பயன்படுத்தும் நெகிழி பொருட்களின் எண்ணிக்கையை குறைப்பதும் முக்கியமான முறையாகும்னு எழுதிக்கலாம். அடுத்து நாமே நெகிழி பொருட்களை குறைவாக பயன்படுத்தினால் குறைந்த அளவிலேயே நெகிழி கழிவுகளையும் உருவாக்குவோம். அடுத்து மீண்டும் பயன்படுத்தும் தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே நெகிழியால் செய்யப்பட்ட பொருட்களை முடிந்தளவு மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக நம்மிடம் நல்ல நிலையில் ஒரு நெகிழி பை இருந்தால் அதனை தூக்கி எறியலாம். மறுமுறை கடைக்கு பொருட்கள் வாங்க செல்லும் பொழுது தூக்கி எறியாமல், இந்த இடத்துல தூக்கி எறியலாம்னு எழுதக்கூடாது, நெகிழிப்பை இருந்தால் அதனை தூக்கி எறியாமல் மறுமுறை கடைக்கு பொருட்கள் வாங்க செல்லும் பொழுது மீண்டும் பயன்படுத்தலாம். இந்த இடத்துல தூக்கி எறியாமல்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? அடுத்து மறுசுழற்சி செய்தல்னு தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே பயனற்ற பொருள்களில் இருந்து பயனுள்ள புதிய பொருட்களை உற்பத்தி செய்யும் பொருட்டு நெகிழி கழிவுகளை ரெசின் குறியீடுகளின் அடிப்படையில் பிரித்தெடுத்து அவற்றை மறுசுழற்சிக்கு உட்படுத்துதல் சிறந்த முறையாகும். அடுத்து பாருங்க, மீட்டெடுத்தல், மக்குதல் மற்றும் எரித்து சாம்பலாக்குதல் இருக்கும். இது பாருங்க, நெகிழி பொருட்களை சாம்பலாக்கியலில் இட்டு உயர் வெப்பநிலையில் எரித்து வெளியாகும் வாயுக்களை கவனமாக சேகரித்து மீதமான நச்சுத்தன்மை வாய்ந்த சாம்பலை கவனமாக பிரித்து மின்சார சக்தி பெறப்படுகிறது. இதுவரையில் எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.